பட்டினத்தில் உள்ளது பத்திரையின் வீடு.
திருமணம் எப்போது, எப்படிப்பட்டவரை திருமணம் செய்ய போகிறாய்?
பத்தி
கடந்த ஜனவரி மாதம் நடந்த முத்தமிழ் விழாவில் குண்டலகேசி என்ற நாடகத்தை தமிழியல் பட்ட வகுப்பு மாணவியான ஒரு இளம் தமிழாசிரியை இயக்கியிருந்தார். அது பற்றி அவரிடம் கேட்டேன்.
நான் வந்து முத்தமிழ் விழாக்கு நாடகம் செய்யணும் என்று முடிவு செஞ்சிருக்கேக்க பல பேரும் சிலப்பதிகாரம் நாடகமாக செய்யலாம்னு தான் சொன்னாங்க. ஆனால் சிலப்பதிகாரம் வந்து ஏற்கனவே பல பேரால ஏற்கனவே நாடகமாக நடிக்கப்பட்டிருக்குது. அதால நிறைய பேருக்கு சிலப்பதிகார கதை தெரியும். ஆனால் மற்ற கா தமிழில் உள்ள மற்ற காப்பியங்களோட கதை கேட்டால் பெரும்பாலான ஆட்களுக்கு தெரியாது. அதனால தான் மக்களுக்கு தெரியாத ஒரு விடயத்தை தெரியப்படுத்தணுன்றதுக்காக குண்டலகேசி கதையை தே- எடுத்து தேர்ந்தெடுத்தேன்.
நல்லது. இதிலிருந்து உங்களுக்கு தமிழ் இலக்கியத்தில் ஆழமான புலமை இருக்குது என்று தெரியுது.
பத்திரை அறை.
இது எப்படி இந்த புலம்பெயர் சூழல்ல உங்களுக்கு சாத்தியமாயிற்று?
பத்திரை தனது விருப்பத்தை தெரிவிக்கிறார்.
நான் இப்போ தமிழியல் பட்ட படிப்பு தமிழ்ச்சோலையின் வழியாக தமிழ் இணைய கல்வியில் படிச்சு கொண்டிருக்கிறேன். அங்கதான் நிறைய காப்பியங்கள் பற்றி என்னால் விரிவாக அறிஞ்சு கொள்ள முடிஞ்சது. அதில் ஒன்று தான் குண்டலகேசி. இந்த குண்டலகேசி இந்த திருப்பம் எனக்கு பிடிச்சிருந்தா அதால இந்த கதையை தேர்ந்தெடுத்தேன்.
மேலும் மேலும் இவ்வாறான இலக்கியங்களை படித்து நல்ல படைப்புகளை தமிழ் சமூகத்தில் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம். இறுதியாக தமிழ்ச்சோலையில் தமிழ் பயிலுகிற இளையோருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
இங்கே படிக்கிற பல பிள்ளைகள் வந்து பன்னெண்டாம் வகுப்போடைய தமிழ் படிக்கிறதை நிறுத்தி விடணும். பட்டப்படிப்பை தொடர்ந்து படிக்கக்கூடாதுன்னு கேட்டால் அவளுக்கு நேரம் இல்லை, வே வேலையாள் நேரம் இல்லை, இல்லை படிப்பு சுமை கூட்டிட்டா நேரம் இல்லையான்னு சொல்லி ஒரு காரணம் சொல்லி தமிழ் படிப்பை மேலும் தொடர்ற இல்லை. உங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்டா, நானும் எனது கல்வி சுமைகள், வேலைப்பளு இதுகளெல்லாம் தாண்டித்தான் தமிழுக்கு கொண்டு ஒரு நேரம் ஒதுக்கி தமிழ் பட்டப்படிப்பை தொடர்ந்து படிச்சு கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் மனசு வச்சு உங்களால் கண்டிப்பாக தமிழ் தமிழை தொடர்ந்து படிக்க முடியும். முக்கியமாக புலம்பெயர் நாட்டில் வாழ்கிற நீங்கள் வந்து தமிழை வளர்க்கணும், உங்களோட தமிழ் அறிவை இன்னும் பெருக்கணுமெண்டா நிச்சயமாக நீங்கள் இந்த பட்டப்படிப்பை தொடர்ந்து படி படிக்கணும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.